எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாற்பத்தி மூன்றாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கும் ரெடி பண்ணிட்டேன். நிலவாசலுக்கும் விளக்கெல்லாம் ஏற்றி பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். துளசிக்கும் விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஏகாதசி, அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வரிகள்ங்க. தேவர்கள் முனிவர்கள் எல்லாத்தையும் முரண் அசுரன்ன்றவன் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். இப்போ எல்லாரும் ஈசனை போய் வழிபடுறாங்க. அவர் சொல்கிறாரு, மகாவிஷ்ணுவை போய் சரணடைங்க, அவர் தான் அந்த அசுரனுக்கு சரியான முடிவை கட்டுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணுவட்ட போய் சரணடைகிறாங்க. மகாவிஷ்ணுக்கும் அசுரன் முரனுக்கும் ஆயிரம் ஆண்டு காலமாக போர் நீடிக்குதுங்க. ஒரு நாள் மகாவிஷ்ணு போய் ஒரு குகையில் ஓய்வெடுக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அசுரன் வந்து தலையை வெட்ட போகிறான். அப்போ மகாவிஷ்ணு உடம்புல இருந்து ஒரு பெண் தோன்றி அரக்கனோட தலையை வெட்டிடுறாங்க. இப்போ மகாவிஷ்ணு அந்த பெண்ணிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வர வேணும் கேளுங்கன்னு. அப்போ தான் அவங்க பேர் தான் ஏகாதசி. அவங்க சொல்கிறாங்க, கெட்டவனை நான் எப்படி அழிச்சனோ அதே மாதிரி ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களோட பாவங்கள் துன்பங்கள் கவலைகள் எல்லாம் அழியணும் அப்படின்றாங்க. அதனால தான் எத்தனை விரதம் இருந்தாலும் சிறப்பான விரதம் ஏகாதசின்னு சொல்கிறாங்க. இது மாதத்தில் ரெண்டு முறை வருதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற இயல்பான செல்களை விட கெட்ட செல்கள், கேன்சர் செல்கள் அதிக உணவை எடுத்துக்குமா. இந்த மாதிரி விரதம் இருக்கிறதால அந்த செல்கள் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏகாதசி அன்னைக்கு உணவு செஞ்சு பல பேருக்கு அதை வழங்கணும் அப்படின்னா வாழ்வில் வளம் சேர்க்கும். தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாற்கடலை கடைஞ்சி அமுதம் தோன்றிய நாள் தான் ஏகாதசி. அதுக்கு மறுநாள் துவாதசி. அன்னைக்கு தான் மகாலட்சுமி சமுத்திரத்திலேருந்து தோன்றி எல்லாத்துக்கும் காட்சி தராங்க. அந்த அமுதத்தை எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. மகாவிஷ்ணுவை விரதம் இருந்து வழிபட்டால் நோயற்ற வாழ்வு, மறுபிறவி கிடையாது, சொர்க்கவாசல் கிடைக்கும், புகழ் சேருங்க. காயத்ரி மந்திரத்துக்கு மேலே ஒரு மந்திரம் இல்லை, தாய்க்கு மேலே ஒரு தெய்வம் இல்லை, காசிக்கு மேலே ஒரு புண்ணிய தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதமே இல்லைன்னு புராணங்கள் சொல்லுது. எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த விரதம் இருக்கலாம். அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு துளசியை பறிக்கக்கூடாதுங்க. விரதம் இருந்து அன்னைக்கு அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி பொருளை உணவில் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.